உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான புத்தகத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம். தீபக் சோப்ரா அப்புறம் கிம்பர்லி ஸ்னைடர் இவங்க எழுதின Radical Beauty. ஆமா, இந்த புத்தகம் வந்து இதை இப்போ கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்காகவே எழுதின மாதிரி ஆரம்பிக்கிறாங்க. அதாவது நீங்க ஏற்கனவே ரொம்ப அழகா இருக்கீங்க, அந்த தனித்துவமான அழகை முழுசா ஏத்துக்கிட்டு வாழுங்கன்னு ஒரு வாழ்த்தோட ஆரம்பிக்குது. ரொம்ப நல்லா இருக்குல்ல? இன்னைக்கு நம்ம நோக்கம் இந்த புத்தகம் சொல்ற அழகுங்கிற விஷயத்த, அதாவது வெறும் வெளித்தோற்றமா இல்லாம ஒரு முழுமையான பார்வையா எப்படி பார்க்கறது, அது எப்படி அளையறதுன்னு கொஞ்சம் அலசி ஆராயறது தான். இதுல தீவிர அழகு அப்படின்னு ஒரு கான்செப்ட் சொல்றாங்க. அப்புறம் அதை அடைய ஒரு ஆறு தூண்கள் பத்தியும் பேசுறாங்க. நாம இன்னைக்கு இந்த புத்தகம் முழுக்க என்ன சொல்ல வர்றாங்கன்னு ஒரு மேலோட்டமா பார்க்கலாம். இந்த ஆழமான விஷயங்களை நம்ம கூட பகிர்ந்துக்க நம்ம நிபுணர் இருக்காரு. சரி, அப்போ ஆரம்பிக்கலாமா? முதல்ல நம்ம பொதுவா அழகுனா என்னன்னு நினைக்கிறோம். அதாவது முகம், முடி, உடல் வாகு, இப்படி வெளி விஷயங்கள் தானே. இந்த புத்தகம் அதை எப்படி பாக்குது?
ஆமா, அங்கதான் புத்தகம் ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. அழகுனா இந்த கிரீம் போடுறது, புதுசா ஹேர் ஸ்டைல் பண்றது, இல்ல ஒரு குறிப்பிட்ட மாதிரி உடம்ப வச்சுக்கிறது மட்டும்தானான்னு கேக்குது.
ம்
நாம மத்தவங்களோட நம்மள ஒப்பிட்டு பாத்துக்கிறோம் இல்லையா?
ம்
மீடியா சொல்ற மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறோம்.
ம்
இது வந்து ஒரு முடிவே இல்லாத போட்டி மாதிரி ஆயிடுது.
சரிதான், அதுல ஒரு திருப்தியே வராது போல.
ஆமா, அது ஒரு தாழ்வு மனப்பான்மையை தான் கொடுக்குது. இது உண்மையான அழகு இல்லைன்னு ரொம்ப தெளிவா சொல்றாங்க.
அப்போ உண்மையான அழகு, அதாவது இவங்க சொல்ற தீவிர அழகுனா என்ன?
தீவிர அழகுங்கிறது இந்த ஒப்பீடுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டதுங்கிறாங்க. அது வந்து ஒவ்வொருத்தர்கிட்டயும் இயற்கையாவே இருக்கு, ரொம்ப தனித்துவமா இருக்கு.
ஓ.
மத்தவங்களோட அழக ரசிக்கலாம், தப்பில்ல. ஆனா அதே நேரம் நம்ம கிட்ட இருக்கிற அந்த தனிப்பட்ட அழகு மேல ஒரு நம்பிக்கை வேணும்.
ம்
அது உள்ளிருந்து வர்ற ஒரு விஷயம். அதுதான் உண்மையான மாற்றம்னு சொல்றாங்க.
உள்ள இருந்து வர்ற பிரகாசம் கேட்கவே நல்லா இருக்கு. இந்த அழக அடைய தான் அந்த ஆறு தூண்கள் பத்தி பேசுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, மொத்தம் ஆறு தூண்கள். அதாவது உள் ஊட்டச்சத்து, வெளி ஊட்டச்சத்து, உச்ச அழகு உறக்கம், அப்புறம் ஆதி அழகு, அழகான இயக்கம், கடைசியா ஆன்மீக அழகு.
சரி, நாம இன்னைக்கு இந்த ஆறு தூண்களையும் கொஞ்சம் விரிவாகவே பார்க்கலாம். முதல் தூண் உள் ஊட்டச்சத்து. சாப்பாடு வழியா எப்படி அழகா இருக்கிறது.
உம் இது ரொம்ப முக்கியமான தூண். நாம என்ன சாப்பிடுறோங்கிறது நம்ம சருமம், முடி, நம்மளோட எனர்ஜி லெவல் எல்லாத்தையும் நேரடியா பாதிக்குது. வெறும் கேலரி கணக்கு பாக்குறது, ஃபேஷன் டயட் ஃபாலோ பண்றது இதெல்லாம் இல்ல.
அப்போ எது முக்கியம்?
இயற்கையான முழுமையான உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். நம்ம உணவு பழக்கம் எப்படி சில நோய்களோட சீக்கிரமே வயசான மாதிரி தோற்றம் வரதோட தொடர்பா இருக்குன்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு பதப்படுத்தப்பட்ட உணவுகள்.
ப்ராசஸ் ஃபுட் சொல்றீங்களா?
ஆமா, அதுல இருக்கிற ரசாயனங்கள் நம்ம குடல் ஆரோக்கியத்தையே பாதிச்சு எடை கூடவும் காரணமா அமைதான்.
இதுக்கு பதிலா நம்ம பாரம்பரிய முறைகள், அதாவது ஆயுர்வேதம், சீன மருத்துவம் சொல்ற விஷயங்களை மறுபடியும் யோசிக்க சொல்றாங்க.
நம்ம சருமம் முடியெல்லாம் புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கும்ல?
நிச்சயமா. சருமம் சுமார் நாலு வாரத்துல புதுப்பிக்கும். முடிக்கு இன்னும் கொஞ்சம் காலம் எடுக்கும். அதனால முகப்பரு, சருமம் சிவந்து போறது, இதெல்லாம் உள்ள ஏதோ சரியில்லைன்னு காட்டுற அறிகுறிகள் தான் பெரும்பாலும்.
சரி, அப்போ என்ன மாதிரி உணவுகளை சாப்பிடலாம்னு சொல்றாங்க? ஏதாவது உதாரணம்?
நிறைய சொல்றாங்க. முக்கியமா ஒண்ணு, க்ளோயிங் கிரீன் ஸ்மூதி. அதாவது பச்சை காய்கறிகள், பழங்கள் எல்லாம் சேர்த்து அரைச்சது. இதுல நார்ச்சத்து முழுசா கிடைக்கிறதுனால செரிமானத்துக்கு ரொம்ப நல்லதாம்.
ஓ.
அப்புறம் பூசணி விதை, பாதாம் மாதிரி நட்ஸ் சாப்பிடலாம். அதுல வைட்டமின் இ, தாதுக்கள் இருக்கு. முழு தானியங்கள், அன்னாசி பழம், அதுல புரோமலைன் என்சைம் இருக்கு. கீரைகள், கற்றாழை ஜூஸ், வெள்ளை தேநீர். இப்படி பட்டியல் நீளுது. ஆனா முக்கியமா இயற்கையா, முழுமையா இருக்கணும்.
அப்போ எதை தவிர்க்கணும்?
பால் பொருட்கள் சிலருக்கு ஒத்துக்காது. ஜீரணமாக கஷ்டமா இருக்கும், சளிய உருவாக்கும்னு ஒரு கருத்து இருக்கு. அப்புறம் கண்டிப்பா சிகரெட், அதிக காஃபின், ஆல்கஹால் இதெல்லாம் ரத்த ஓட்டத்தை குறைச்சு வயசான தோற்றத்தை வேகப்படுத்தும்.
இறைச்சி பத்தி?
விலங்கு கொழுப்புகள், குறிப்பா பதப்படுத்தப்பட்ட இறைச்சியில நச்சுக்கள் சேரலாம். சக்கரை போட்ட பானங்கள், ரொம்ப ப்ராசஸ் பண்ணின உணவுகள், பொரிச்சது இதெல்லாம் குறைக்கலாம். ஃபோய்கிராஸ் மாதிரி சில ஆரோக்கியமற்ற உணவுகளையும் தவிர்க்க சொல்றாங்க. காரம் ஒத்துக்காதவங்க குறைக்கலாம். கார்பனேட்டட் பானங்கள் வேண்டாம். சுருக்கமா உடம்புக்கு கேடுன்னு தோன்ற எதையும் குறைக்கிறது நல்லது.
தண்ணி குடிக்கிறது பத்தியும் செரிமானம் பத்தியும் ஏதாவது குறிப்புகள் இருக்கா?
கண்டிப்பா. நீர்ச்சத்து ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க எடை பவுண்ட்ல எவ்வளோ இருக்கோ அதுல பாதி அளவு அவுன்ஸ் தண்ணி குடிக்கலான்னு ஒரு பொதுவான கணக்கு சொல்றாங்க. முக்கியமா சாதாரண வெப்பநிலையில இருக்கிற தண்ணி நல்லது.
ஐஸ் வாட்டர் வேண்டான்னு சொல்றீங்களா?
ஆமா, ரொம்ப குளிர்ச்சியான பானங்கள் செரிமான நெருப்ப அணைச்சிடும்னு ஆயுர்வேதம், சீன மருத்துவம் ரெண்டுமே சொல்லுது. பழங்கள், காய்கறிகள் மூலமாவும் நீர்ச்சத்து கிடைக்கும். அப்புறம் செரிமானத்தை நல்லபடியா வச்சுக்க, வீக்கத்தை குறைக்க சில டிப்ஸ் இருக்கு. காலையில வெதுவெதுப்பான நீர்ல எலுமிச்சை பிழிஞ்சு குடிக்கிறது, காய்கறிகளை வேக வச்சு சாப்பிடுறது, மெதுவா சாப்பிடுறது இதெல்லாம் உதவும்.
நச்சு நீக்கம் பத்தி?
நம்ம கல்லீரல் தான் முக்கியமான நச்சுநீக்க உறுப்பு. அதனால தேவையில்லாம வலி மாத்திரை, குறிப்பா அசிட்டமினோஃபென் எடுக்கிறத தவிர்க்கணும். அடிக்கடி தலைவலி, சோர்வு, வாய் துர்நாற்றம் இருந்தா உடம்புல நச்சுகள் அதிகமா இருக்கணும் அர்த்தமா.
ஓகே. இதுல மூணு தீவிர அழகு விகிதங்கள் பத்தி பேசுறாங்களே, அது என்ன?
ஆமா, அது ரொம்ப முக்கியம். ஒன்னு omega six versus omega three விகிதம். இது ரெண்டும் நமக்கு தேவையான நல்ல கொழுப்புகள். சருமம் நல்ல ஈரப்பசையோட மென்மையா இருக்க இது வேணும். ஆனா பிரச்சனை என்னன்னா, நாம சாப்பிடுற உணவுகள்ல, குறிப்பா ப்ராசஸ்ட் ஃபுட்ஸ், சில தாவர எண்ணெய்கள், ஒமேகா சிக்ஸ் ரொம்ப அதிகமாவும் ஒமேகா த்ரீ மீன், ஆலி விதை, சியா விதையில இருக்கு, ரொம்ப குறைவாவும் இருக்கு.
என்ன பிரச்சனை?
இந்த டிஸ்ஈக்விலிபிரியம் வந்து உடம்புல ஒருவித அழற்சிய, இன்ஃப்ளமேஷனை உண்டாக்குது.
இதுதான் சுருக்கங்கள் வயசான தோற்றத்துக்கு ஒரு காரணம்.
சரி, ரெண்டாவது விகிதம்?
ரெண்டாவது அமிலம் வெர்சஸ் காரம், ஆசிட் வெர்சஸ் அல்கலைன் விகிதம். நம்ம உடம்போட பிஹெச் சமநிலை முக்கியம். நாம சாப்பிடுற சாப்பாடு ஒன்னு அமிலத்தன்மையை உருவாக்கும், இல்லனா காரத்தன்மைய.
எது நல்லது?
உடம்பு கொஞ்சம் காரத்தன்மையோட இருக்கிறது நல்லதுன்னு சொல்றாங்க. இது இளமையான சர்மம், நல்ல ஆற்றல், சத்துக்களை நல்லா உறிஞ்சுறதுக்கு உதவும். பழங்கள், காய்கறிகள் பெரும்பாலும் காரத்தன்மை கொடுக்கும். இறைச்சி, சர்க்கரை, ப்ராசஸ் பண்ணின உணவுகள் அமிலத்தன்மையை உருவாக்கும்.
அப்போ எவ்வளவு சாப்பிடணும்? எயிட்டி டுவெண்ட்டின்னு சொல்றாங்களே.
ஆமா, ஒரு எண்பது சதவீதம் காரத்தன்மை உணவுகளும் இருபது சதவீதம் அமிலத்தன்மை உணவுகளும் சாப்பிடுறது ஒரு நல்ல இலக்குன்னு சொல்றாங்க. இது ரொம்ப கஷ்டம் இல்ல. நம்ம இந்திய சாப்பாட்டுல நிறைய காய்கறிகள், கீரைகள் சேர்த்துக்கிட்டாலே இது ஓரளவுக்கு வந்துடும். சாம்பார், பொரியல், கூட்டுன்னு சாப்பிடும்போது கார உணவுகள் அதிகமாயிடும். சாதம், சப்பாத்திய கொஞ்சம் குறைச்சிக்கலாம்.
சரி, மூணாவது விகிதம்?
மூணாவது பேரூட்டச்சத்து சமநிலை. அதாவது கொழுப்பு, கார்போஹைட்ரேட், புரதம். இதுல எதையும் சுத்தமா ஒதுக்க வேண்டான்னு சொல்றாங்க. ஆனா அது எங்கிருந்து வருதுங்கிறது ரொம்ப முக்கியம்.
எப்படின்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
அதாவது நல்ல கொழுப்புகள் அவகாடோ, நட்ஸ், விதைகள்ல இருந்து வர்றது. சிக்கலான கார்போஹைட்ரேட்கள் முழு தானியங்கள், காய்கறிகள்ல இருந்து வர்றது. தாவர புரதங்கள் பருப்பு, பயறு, விதைகள்ல இருந்து வர்றது. இதெல்லாம் நல்லது.
அப்போ எதை தவிர்க்கணும்?
சர்க்கரை, மைதா மாதிரி சுத்திகரிக்கப்பட்ட ரீஃபைண்ட் கார்போஹைட்ரேட்களை தவிர்க்கணும். இது இரத்த சர்க்கரைய திடீர்னு ஏத்தி இறக்கி அழற்சிய உண்டாக்கும். சர்மத்தோட கொலாஜனை கூட பாதிக்குமா.
புரதம் பத்தி நிறைய கருத்து இருக்கு. புரோட்டீன் ஷேக்ஸ் எல்லாம் குடிக்கிறாங்களே.
ஆமா, ஆனா புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, நமக்கு புரதம் தேவைதான், ஆனா நாம நினைக்கிற அளவுக்கு ரொம்ப அதிகம் தேவையில்லையாம். தாவர உணவுகள்ல இருந்தே போதுமான அளவு கிடைக்குமா. பருப்பு, கீரை, காளான், நட்ஸ், விதைகள்லே நல்ல புரதம் இருக்கு.
ஓ.
அதிகமா விலங்கு புரதம், குறிப்பா இறைச்சி சாப்பிடுறதுல சில உடல்நல பிரச்சனைகள் வரலான்னு சொல்றாங்க. இறைச்சிய கிரில் பண்ணும்போது உருவாகிற சில பொருட்கள், கார்சினோஜென்ஸ், சிகரெட் அளவுக்கு ஆபத்தானதுன்னு எச்சரிக்கிறாங்க. அதனால மிதமான அளவு, நல்ல மூலத்திலிருந்து வர்ற புரதம் போதும்.
சரி, இப்போ உள்ளூட்டச்சத்து பத்தி நல்லா புரிஞ்சது. அடுத்ததா ரெண்டாவது தூண் வெளி ஊட்டச்சத்து. சருமம், முடி இதையெல்லாம் எப்படி வெளியே இருந்து பராமரிக்கிறது?
ஆமா, நம்ம சருமம் தான் நம்ம உடம்போட மிகப்பெரிய உறுப்பு. உள்ளுக்குள்ள என்ன நடக்குதுன்னு காட்டி கொடுக்கிற முதல் இடமும் அதுதான். அதனால அதுல என்ன தடவுறோங்கிறது ரொம்ப முக்கியம்.
என்ன மாதிரி பொருட்கள் நல்லது?
ஆன்டி ஆக்சிடென்ட்கள், வைட்டமின் சி, இது கொலாஜன் உற்பத்திக்கு உதவும், பென்டோனைட் களிமண் நச்சுக்களை உறிஞ்சும், இதெல்லாம் நல்லது.
ரெட்டினாய்டுகள் பயனுள்ளதுதான், ஆனா அதுல சில விஷயங்கள் கவனிக்கணும். அது சூரிய ஒளிய சருமம் அதிகமா உணர வைக்கும், கர்ப்பிணி பெண்கள் தவிர்க்கணும்.
ஆனா நாம கடையில வாங்குற எல்லா பொருட்களும் பாதுகாப்பானதா? அத பத்தி என்ன சொல்றாங்க?
அதுல தான் கொஞ்சம் சிக்கல் இருக்கு. உதாரணமா அமெரிக்கால எஃப்டிஏக்கு அழகு சாதன பொருட்களை மார்க்கெட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி அங்கீகரிக்க பெரிய அதிகாரம் இல்லையாம். அதனால நாம தான் கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
எதுலெல்லாம் கவனமா இருக்கணும்?
சன்ஸ்கிரீன்ல ஆக்சிபென்சோன், நானோ துகள்கள் இருக்கான்னு பார்க்கலாம். டியோட்ரண்ட்ல அலுமினியம், பாரபின்கள் இல்லாததா வாங்கலாம். ஏன்னா வியர்க்கிறது ஒரு இயற்கையான விஷயம், அதை தடுக்கிறது அவ்வளோ நல்லதில்ல.
ஓகே. முடி, நகங்களுக்கும் இதே மாதிரி கவனிக்கணுமா?
ஆமா, ஷாம்பூ, கண்டிஷனர்ல சல்ஃபேட்ஸ், சிலிகான்ஸ், பாரபென்கள், செயற்கை வாசனை பொருட்கள், ஃப்ராக்ரன்ஸ் இல்லாததா தேர்ந்தெடுக்கலாம். ஆமணக்கு எண்ணெய், செரமைடு, ஹைலுரானிக் அமிலம் இதெல்லாம் முடிக்கு நல்லது. நெயில் பாலிஷ்ல டிபிபி, டொலுயன், ஃபார்மால்டிஹைட் இல்லாததா பார்க்கலாம். இத நச்சு மூமூர்த்திகள்னு சொல்றாங்க.
சரி, இல்லாம வேற ஏதாவது வெளிப்புற பராமரிப்பு முறைகள் பத்தி சொல்றாங்களா? அப்யங்கா, ட்ரை பிரஷிங்னு சொன்னீங்களே.
ஆமா, அப்யங்காங்கிறது நம்மளே மூலிகை எண்ணெய், குறிப்பா நல்லெண்ணெய் வச்சு மசாஜ் செஞ்சுக்கிறது. இது சருமத்தை நல்லா வச்சுக்கும், நரம்பு மண்டலத்தையும் அமைதிப்படுத்தும்.
Dry brushing.
அது வந்து குளிக்கிறதுக்கு முன்னாடி காஞ்ச பிரஷால உடம்ப மெதுவா தேய்க்கிறது. இது நிணநீர் ஓட்டத்தை, லிம்ஃபாட்டிக் ஃப்ளோவை தூண்டி நச்சுக்களை வெளியேத்த உதவும். செல்லுலைட் தோற்றத்தையும் குறைக்க உதவுமா. இதுக்கப்புறம் நடைப்பயிற்சி, கொஞ்சம் லூஸான ட்ரெஸ் போடுறது, ஹைட்ரோதெரபி, சூடு குளிர்னு தண்ணிய மாத்தி ஊத்திக்கிறது, இதெல்லாமும் நல்லது.
சில வீட்டு வைத்தியங்கள் பத்தியும் குறிப்புகள் இருக்கா?
ஓ, நிறைய இருக்கு. இயற்கையான பொருட்களை வச்சு செய்யறது. உதாரணமா முகப்பருவுக்கு குருதிநெல்லி ஜூஸ், ஒரிகானோ எண்ணெய் கலந்த டானிக் யூஸ் பண்ணலாம். கண்ணுக்கு பாதாம் பால், ரோஸ் வாட்டர் வச்சு ஒத்தடம் கொடுக்கலாம். அன்னாசி, பப்பாளி வச்சு முகத்துக்கு மாஸ்க் போடலாம். முடிக்கு ஆலிவ் எண்ணெய், லாவெண்டர் எண்ணெய் சிகிச்சை, தலைய அலச ஆப்பிள் சைடர் வினிகர், இப்படி நிறைய இருக்கு. கெமிக்கல்ஸ் இல்லாம பாத்துக்கிறது தான் முக்கியம்.
ரொம்ப பிராக்டிக்கலா இருக்கு. சரி, இப்போ மூணாவது தூண், உச்ச அழகு உறக்கம். தூக்கம் இவ்ளோ முக்கியமா அழகுக்கு?
கண்டிப்பா, அது இல்லாம எப்படி? சராசரியா ஒரு நாளைக்கு ஏழுல இருந்து ஒன்பது மணி நேரம் தூக்கம் தேவை. சரியா தூங்கலைனா சீக்கிரமே வயசான மாதிரி தெரியும், சுருக்கம் வரும், சரும நிறம் மாறும்.
எடை கூடவும் செய்யுமா?
ஆமா, பசிய கட்டுப்படுத்துற ஹார்மோன்கள் லெப்டின், கிரெலின் சமநிலை தவறிடும். அதனால எடை கூடும், மனச்சோர்வு வரும், ஏன் நம்ம மூளையோட வயசும் சீக்கிரமாகலாம்.
இதுக்கு நம்ம உடம்போட இயற்கையான கடிகாரம் சர்க்காடியன் ரிதம் பத்தி பேசுறாங்களா?
ஆமா, அது ரொம்ப முக்கியம். ராத்திரியில நம்ம போன், டிவி, கம்ப்யூட்டர்ல இருந்து வர்ற நீல ஒளி தூக்கத்துக்கு காரணமான மெலட்டோனின் ஹார்மோன் சுரப்பை குறைச்சிடும். இதனால நம்ம தூக்க விழிப்பு சுழற்சி பாதிக்கப்படும்.
அப்போ என்ன பண்றலாம்?
பகல்ல நல்ல வெளிச்சம் படுற மாதிரி பாத்துக்கணும். ராத்திரியில தூங்க போறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடியே ஸ்கிரீன் பாக்கறத நிறுத்தணும். தினமும் ஒரே நேரத்துல தூங்கி எந்திரிக்க பழகணும். தூங்க போறதுக்கு முன்னாடி காஃபி, ஆல்கஹால், ஹெவியான சாப்பாடு வேண்டாம். தூங்குற இடம் இருட்டா, அமைதியா, கொஞ்சம் குளிர்ச்சியா இருந்தா நல்லது. புத்தகம் படிக்கலாம், மெதுவா பாட்டு கேட்கலாம்.
ஓகே. அடுத்தது நான்காவது தூண், ஆதி அழகு. இது இயற்கையோட இணையறது பத்தியா?
கரெக்ட். இயற்கையோட தாளங்களுக்கு ஏத்த மாதிரி நம்மள மாத்திக்கிறது. அதாவது பருவகாலங்கள், சூரியன், சந்திரன், பஞ்சபூதங்கள், இதுங்களுக்கெல்லாம் ஒரு ரிதம் இருக்கு இல்லையா?
ஆமா.
அதுக்கேத்த மாதிரி வாழ முயற்சி பண்றது. சூரிய ஒளி நமக்கு விட்டமின் டி கொடுக்குது, மனநிலைய சரி பண்ணுது. ஆனா அளவா இருக்கணும். சந்திரனோட சுழற்சி, குறிப்பா அமாவாசை நாட்கள்ல புதுசா எதையாவது தொடங்கலாம். குளிர்காலத்துல கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறது, வசந்த காலத்துல உடம்ப கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கிறது, இப்படி.
வீட்டுக்குள்ள இருக்கிற மாசுபாடு பத்தியும் இதுல வருதா?
வருது. நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற காட்டும் சுத்தமா இருக்கணும். அதுக்கு வீட்ல செடி வளர்க்கலாம், செயற்கை கிளீனர்களுக்கு பதிலா இயற்கை கிளீனர் பயன்படுத்தலாம். நல்லா காற்றோட்டம் இருக்கணும். சிகரெட் புகை, ஆர்டிஃபிஷியல் ஸ்ப்ரே அதெல்லாம் தவிர்க்கணும். அப்புறம் இந்த எலக்ட்ரானிக்ஸ்ல இருந்து வர்ற இஎம்எஃப் கதிர்வீச்சையும் கொஞ்சம் குறைக்க பார்க்கணும்.
சரி, அடுத்ததா ஐந்தாவது தூண், அழகான இயக்கம், அதாவது உடற்பயிற்சி.
ஆமா, இயக்கம் உடம்புக்கு ரொம்ப முக்கியம். எனர்ஜி கொடுக்கும், மூட நல்லாக்கும், எலும்ப வலுப்படுத்தும், தோரணைய அழகாக்கும், தன்னம்பிக்கை கூடும். ஆனா ரொம்ப அதிகமா உடற்பயிற்சி செய்யறது உடம்புல ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸ உண்டாக்கி அதுவே வயசான தோற்றத்தை வேகப்படுத்திடலாம்.
ஆனா
அதனால சமநிலை முக்கியம்.
அப்போ என்ன மாதிரி உடற்பயிற்சி பரிந்துரைக்கிறாங்க?
ஜிம்ல செய்யற மாதிரி ஒரே நேர்கோட்ல செய்யற இயக்கங்களோட யோகா, டான்ஸ் மாதிரி கொஞ்சம் வட்டமான இயற்கையான அசைவுகளையும் சேர்க்க சொல்றாங்க. வியர்க்கிறது முக்கியம், அது வழியா நச்சுக்கள் வெளியேறும்.
எவ்வளோ நேரம் செய்யணும்?
வாரத்துக்கு ஒரு ரெண்டரை மணி நேரம் மிதமான ஏரோபிக் பயிற்சியும் ரெண்டு நாள் தசை வலுப்படுத்தும் பயிற்சியும் நல்லதுன்னு பொதுவா சொல்றாங்க. பயிற்சிக்கு முன்னாடி லேசாவும் பின்னாடி கொஞ்சம் புரதமும் கார்போஹைட்ரேட்டும் இருக்கிற மாதிரி சாப்பிடலாம். முன்னாடி சொன்ன மாதிரி தசைக்கு புரதம் தேவைதான், ஆனா ஓவரா தேவையில்ல.
யோகா பிராணாயாமா பத்தி?
நிச்சயமா. பிராணாயாமா, அதாவது மூச்சு பயிற்சி, மனச அமைதிப்படுத்தும், நச்சு நீக்க உதவும். யோகாசனங்கள் உடம்புக்குள்ள இருக்கிற உறுப்புகளை தூண்டும், மன அழுத்தத்தை குறைக்கும். பூனை, மாடு, பிரமிட், படகு நிலை மாதிரி சில ஆசனங்கள் ரொம்ப நல்லது.
சரி, இப்போ கடைசி தூணுக்கு வந்துட்டோம். ஆறாவது தூண் ஆன்மீக அழகு. இதுதான் எல்லாத்துக்கும் மேலான்னு சொல்றாங்களா?
ஆமா, இதுதான் உண்மையான நிலையான அழகு. நம்ம அகங்காரத்தை தாண்டி நமக்குள்ள இருக்கிற அந்த ஒளியான உண்மையான ஸ்வேத்த, ட்ரூ செல்ஃப உணர்றது, அதோட இணையிறது.
அப்படி இணைஞ்சா எப்படி இருக்கும்?
உள்ளுக்குள்ள ஒரு ஆழமான மகிழ்ச்சி, அமைதி, ஒரு பாதுகாப்பு உணர்வு, அன்பு, எல்லா உயிர்களோடும் ஒரு தொடர்பு.
இதெல்லாம் தானா வரும். அது முகத்துல ஒரு பிரகாசமா தெரியும்.
இந்த நிலையை எப்படி அடையிறது? தியானம் உதவுமா?
தியானம் ஒரு முக்கியமான வழி. சும்மா கண்ணை மூடி உட்கார்ந்து மூச்ச கவனிக்கிறது, இல்லனா சோகம் மாதிரி ஒரு மந்திரத்தை மனசுக்குள்ள சொல்றது. இப்படி சிம்பிளா ஆரம்பிக்கலாம். இது மனச தெளிவுபடுத்தும். இன்னொரு முக்கியமான விஷயம், நாள்பட்ட மன அழுத்தத்திலிருந்து விடுபடுறது. நாம எப்பவுமே பாதிக்கப்பட்டவங்க, விக்டம் மென்டாலிட்டி அப்படின்னு நினைக்காம, இந்த மன அழுத்தத்தை நாமே எப்படி உருவாக்கிக்கிறோம்னு புரிஞ்சுக்கிட்டு அதை மாத்தணும்.
இருப்பில் ஓய்வெடுத்தல்னு ஒரு வார்த்தை சொல்றாங்களே.
ஆமா, ரெஸ்டிங் இன்டு எக்ஸிஸ்டன்ஸ். அதாவது வாழ்க்கையோட சண்டை போடாம அது போற போக்குல நம்ம உண்மையான இயல்போட இந்த பிரபஞ்சத்தோட இசைஞ்சு சரணடைஞ்சு வாழறது.
இந்த மாற்றம் நமக்குள்ள நடக்கும்போது எப்படி தெரியும்?
நம்மள நாமே ஏத்துக்க ஆரம்பிப்போம். நம்ம மேலேயே நமக்கு அன்பு வரும். வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் புரியும். உள்ளுக்குள்ள ஒரு அமைதி இருக்கும். மத்தவங்கள ஜட்ஜ் பண்ண மாட்டோம். நல்ல விஷயங்கள் மேல நம்ம கவனம் போகும். அப்படி போக போக அந்த ஆன்மீக அழகு தானா மலரும்.
ஏற்கனவே ரொம்ப நிறைவா ஆழமா இருக்கு. அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, தீவிர அழகுங்கிறது வெறும் முகப்பூச்சி இல்ல. நம்ம சாப்பாடு, தூக்கம், உடற்பயிற்சி, மனநிலை, இயற்கையோட நம்ம உறவு, நம்ம ஆன்மீக பார்வைன்னு எல்லாத்தையும் இணைக்கிற ஒரு முழுமையான வாழ்க்கை முறை அணுகுமுறை.
சரியா சொன்னீங்க. நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டயும் அந்த தனித்துவமான அழகு இருக்கு. அத வெளிய தேடாம உள்ள இருந்து கண்டுபிடிக்கணும், கொண்டாடணும்.
அப்போ மாற்றம் முதல்ல உள்ளுக்குள்ள ஆரம்பிக்கணும் இல்லையா?
நிச்சயமா. உள்ளுக்குள்ள அந்த மாற்றம் நடந்தா வெளிப்புற அழகு ரொம்ப சிரமமே இல்லாம தானா வெளிப்படும்னு புத்தகம் நம்புது. ஒரு சின்ன கேள்வி கேட்கலாமா?
கேளுங்க.
நீங்க கேட்டுட்டு இருக்கிறவங்க இந்த வாரம் உங்க சொந்த தீவிர அழகை இன்னும் கொஞ்சம் அதிகமா வெளிக்கொண்டு வர நீங்க கவனம் செலுத்த போற ஒரு சின்ன உள் மாற்றம் என்னவா இருக்கும்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன்.
நல்ல கேள்வி. Radical Beauty பத்தின இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த உரையாடல்ல சந்திக்கலாம்.